அதெல்லாம் அவங்க அத்தை இறந்து போனாங்க. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்தது யாரு? பிரதமராக இருக்கக்கூடிய மோடி தான். ஆத்ராஸ் மறந்து போச்சா? அப்பாவை தலித் பெண் ஒருவர் வன்புணர்வு செய்யப்பட்டார், இறந்தாரு. அவருடைய உடலை பெற்றோர் சம்பந்தம் இல்லாமல் பெட்ரோல் ஊற்றி போலீஸை எரிச்சாங்களே. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்ல கூட சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் பிரியா காந்தி ஆகியோருக்கு அனுமதி மறுத்தாங்களே. இப்படிப்பட்ட காட்டாட்சி தான் பாஜக ஆட்சி. பெண்களுக்கு மோடி இந்த நாட்டுக்கு செய்தது என்ன? ஒரு தாய் மக்களா வாழுற மண்ணில் மதவெறியை விதைச்சி பிளவுபடுத்தினார். மக்களுக்காக பேசுறவங்களை சிறைகளை தள்ளி ரசிச்சாரு. எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் கல்புருகை கொல்லப்பட்டதை மௌனமா வேடிக்கை பார்த்தார். மதவெறியர்களுடைய வன்முறையையும் கொலைகளையும் தாராளமயமாக்கினார். இப்படிப்பட்டவரை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது ஜூன் 4ஆம் தேதி அவருக்கு தெரியத்தான் போகுது. இப்ப புதுசா என்ன சொல்றாரு? நாம் தான் வளர்ச்சி திட்டங்களை தடுத்தோமாம். எவ்வளவு பெரிய போய் அண்ட புழுகு ஆகாச புழுகு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் இருக்கு. பாஜக தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு தடுத்த திட்டங்களை பட்டியல் போடலாமா? தென் மாவட்ட இளைஞர்கள் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க அன்னை சோனியா அவர்களும் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் முத்தமிழர் கலைஞர் அவர்களும் இதே மதுரையில் வந்து தொடங்கினாங்க சேது சமுத்திர திட்டத்தை. அதை இதுவரைக்கும் முடக்கி வச்சிருக்கிறாங்களே. ஏன் 10 ஆண்டு காலத்தில் அவங்க அறிவிச்ச ஒரே ஒரு சிறப்பு திட்டமான எய்ம்ஸ் மருத்துவமனையை கூட கட்டித்தராம தமிழ்நாட்டுக்கு மன்னிக்க முடியாத துரோகங்களை செஞ்சாங்களே. இந்த எய்ம்ஸ் கூட அறிவிச்சு மற்ற பாஜக ஆளுகிற மாநில எய்ம்ஸ் மருத்துவமனை எல்லாம் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. ஆனா மதுரைக்கு எய்ம்ஸ் வரல. நாம கட்டுகிற 1 ரூபாய் வரிக்கு 29 பைசா மட்டும் திருப்பி கொடுத்து நிதி நெருக்கடியை உருவாக்குறாங்க. பேரிடர் நிதியை கூட கொடுக்காம நாம மக்களுக்கு கொடுத்த நிதிக்கு கூட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிச்சைன்னு சொல்லி ஏளனம் பேச வைக்கிறாங்க. இந்த லட்சணத்துல ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு என்ன செஞ்சதுன்னு கேள்வி எழுப்புறாரு. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் செய்யப்பட்ட நன்மைகளையும் திட்டங்களையும் பட்டியல் போட்டா ஒரு நாள் முழுக்க அந்த சாதனைகளை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க முடியும். அதனால சில சாதனைகள் மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்றேன். பிரதமர் அவர்களே நோட் பண்ணிக்கோங்க. நாடு முழுக்க ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசால 70,000 கோடி ரூபாய்க்கு மேல கல்வி கடன்கள் வழங்கப்பட்டுச்சு. 65,000 கோடி ரூபாய்க்கு சிறு விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. அன்னை தமிழ் மொழியை செம்மொழியா அறிவிச்சோம். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தை அமைச்சோம். திருச்சி, கோவை, மதுரை விமான நிலையங்களை விரிவாக்கம் செஞ்சோம். நம்ம TR Balu அவர்கள் ஒன்றிய அமைச்சராக இருந்த காலத்தில் மேம்பாலங்கள், சாலைகள்னு 56,644 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டுக்கு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றணும். நெசவு தொழிலுக்கு இருந்த சென்வாட் வரி நீக்கப்பட்டுச்சு. இன்னும் நிறைய இருக்கு. பிரதமர் மோடியால இப்படி பட்டியல் போட முடியுமா? தேர்தல் சீசனுக்கு மட்டும் பிரதமர் வர்ற தமிழ்நாடு என்ன பறவைகளுடைய சரணாலயமா? தமிழர்கள் மேல் மட்டும் அவருக்கு ஏன் இத்தனை வன்மம்? தமிழர்கள் இந்த நாட்டோட குடிமக்கள் இல்லையா? நாங்கள் என்ன இரண்டாம் தர குடிமக்களா? ஏன் இந்த ஓர வஞ்சனை? எப்படி உங்களால் ஓட்டு கேட்க வர முடியுது? நம்ம பொறுத்தவரை திராவிட மாடல் அரசு இந்த 3 ஆண்டுகள்ல ஏராளமான சாதனைகளை செஞ்சு கொடுத்த பெருமிதத்தோட உரிமையோட உங்ககிட்ட வாக்கு கேட்டு நிற்கிறேன். இந்த மதுரை இந்த மாமதுரைக்கும் சிவகங்கைக்கும் அறிவின் அடையாளமா, வீரத்தின் அடையாளமா, பண்பாட்டின் அடையாளமா நம் அரசு கொடுத்திருக்கிற முத்தான 3 திட்டங்கள் கொடுத்திருக்கு. முதலாவது திட்டம், திமுக என்பது அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்தை தட்டி எழுப்பும் அறிவு இயக்கம் என்பதற்கு அடையாளமாக கழகத்துக்கு மட்டும் அறிவாலயம் கட்டாமல் தமிழ்நாட்டோட இளைஞர்களுக்கும் எதிர்கால தலைமுறைக்கும் பயனளிக்கக்கூடிய அறிவு ஆலயங்களை கட்டி வருகிறோம். அதுதான் மதுரையில அறிவின் அடையாளமா பிரம்மாண்டமாக எழும்பியிருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு நூலகம். இரண்டாவது திட்டம், தமிழர் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு பாஜக உச்சமன்றத்தில் தன்னுடைய வாதங்களால் தடை ஏற்படுத்தின போவோம், அதை உடைச்சி வெற்றி வெற்றி ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம். உலகமே நம்ம வீர விளையாட்டை திரும்பி பார்க்கும் வகையில் அமைஞ்சிருக்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம்.
மூன்றாவது திட்டம் தமிழ் நாகரிக தொட்டிலாம் இருக்கக்கூடிய கீழடி ஆய்வு நடக்கக்கூடாதுன்னு எப்படியெல்லாம் தடை ஏற்படுத்துச்சு பாஜக. எத்தனை சதிசெயல்கள்லாம் ஈடுபட்டாங்க. நம்ம வெங்கடேசனை கேட்டால் ஒரு மணி நேரம் அதை பற்றி விளக்குவார். அந்த தடையெல்லாம் உடைச்சு எரிஞ்சு தமிழ் நாகரிகத்தின் அடையாளமாக அமைக்கப்பட்டிருக்கு கீழடி அருங்காட்சியகம். இப்படி தமிழ்நாடு முழுக்க செய்யப்பட்டிருக்கக்கூடிய சாதனைகளை முழுமையாக எடுத்து சொன்னா எல்லா கூட்டங்களும் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்களாக ஆகிடும். அதனால நம்மோட திராவிட மாடல் அரசோட சாதனைகளால பயனடைஞ்ச குடும்பங்களோட எண்ணிக்கை மட்டும் சொல்லட்டுமா? எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சீர்னு 1,15,00,000 சகோதரிகள் உரிமையோடும் பாசத்தோடும் சொல்ற கிராம பொருளாதார அதை உயர்த்துகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். 16 லட்சம் குழந்தைகள் காலையில் பசியோடு பள்ளிக்கு வராம சூடாகவும் சுவையாகவும் சுத்தமாகவும் சாப்பிட்டு பாடங்களை நல்லா கவனிக்க முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிரும் சுதந்திரமாக கட்டணமே இல்லாம 460 கோடி முறை பேருந்துல பயணிக்கக்கூடிய விடியல் பயணம் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போற 4,81,075 மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் திட்டம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற 28 லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி வழங்க இருக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டம். இல்லம் தேடி கல்வி மூலமா 24,86,611 மாணவர்கள் பயன்பெற்று வராங்க. மக்களை தேடி மருத்துவ திட்டம் மூலமா இதுவரை 1,71,000 பேர் பலன் பெற்றிருக்காங்க. இது அத்தனையும் கடுமையான நிதி நெருக்கடிக்கு இடையிலையும் நிறைவேற்றிட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட கடுமையான நிதி நெருக்கடியில தமிழ்நாட்டை தவிக்க விட்டு போனார் பழனிசாமின்னு இந்த மேடையில் உட்கார்ந்திருக்கிற நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கிட்ட கேட்டா டீட்டெயிலாக சொல்லுவார். திட்டங்களை தீட்டுறது மட்டும் இல்லை, அதோட பலன்கள் முறையாக போய் சேருதான்னு நாங்கள் நேரடியாக கண்காணிக்கிறோம். இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் மதுரை பழங்காநத்தத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் அவருடைய மகன் ஸ்ரீகாந்த் பேசுகிறாரு. மாற்றுத்திறனாளியான அவர் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் பிரெய்லி முறையில் 4 மாசமா இடைவிடாம படித்து வங்கி தேர்வில் நான் சாதிச்சிருக்கிறேன் அதை பார்த்தப்போ அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தால பள்ளிகளில் மாணவர்களோட வருகை அதிகமாக இருக்குன்னு சர்வே வந்திருக்கு. இப்படி நம்ம திராவிட மாடல் அரசு கல்விக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து உருவாக்கிட்டு இருக்கோம். கல்வியையும் மருத்துவத்தையும் நம்மோட இரு கண்களாக பார்க்கிறோம். இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாதவங்க, திராவிடம் என்ற சொல் மேல பயம் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க? எங்களை மதத்தோட விரோதிகளாக சித்தரிக்க முயற்சி பண்றாங்க. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, மக்களை பிளவுபடுத்தி குளிர்காய நினைக்கக்கூடிய மதவாதத்துக்கு தான் நாங்கள் எதிரிகள் தவிர மதத்துக்கு எதிரிகள் அல்ல. அது மட்டுமல்ல, நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு அதிகமாக கலந்துக்கிற அரசு விழாக்கள் எது தெரியுமா? இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெறுகிற விழாக்கள் தான். அன்புக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்துக்கும் அடையாளம் மதுரை தான். கள்ளழகர் வைகையில் இறங்கும் இந்த திரு ஆலவாய் நகரான மாமதுரையில் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக செய்யப்பட்டுள்ள சாதனைகளை சுருக்கமாக சொல்லலாமா? நம்ம அரசு பொறுப்பேற்று இன்றோடு 1069 நாட்கள் தான் ஆகுது. ஆனா 1556 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு செஞ்சிருக்கிறோம். 6082 கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் நிலங்களை மீட்டிருக்கிறோம். கிராமப்புற கோயில்கள் மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியில் வசிக்கக்கூடிய பகுதியில் ஆண்டுக்கு 1250 கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்ய கோயில் ஒன்றுக்கு 2 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம். ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய திருக்கோயில்களில் பணிபுரியக்கூடிய பூசாரிகளுக்கு முதன்முறையாக மாத ஊக்கத்தொகை 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருது. இறைவனுடைய கோயிலில் சமத்துவ நிலவும்னு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்ற சட்டத்தை நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். ஆலயங்களில் அன்னை தமிழ் ஒலிக்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற பேரறிஞர் அண்ணாவினுடைய முழக்கத்திற்கேற்ப 11 பெரிய திருக்கோயில்களில் முழு நேர அன்னதானம் தொடங்கப்பட்டு ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர் பசியார உணவு உண்கிறார்கள். 17 திருக்கோயில்களில் மருத்துவ மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு இதுவரை 4,70,000 பக்தர்கள் பயனடைந்திருக்கிறாங்க. திருக்கோயில்கள் சார்பில் கல்லூரிகளும் பள்ளிகளும் தொடங்கப்பட்டு கல்லூரிகளில் 11,065 மாணவ மாணவியர்களும் பள்ளிகளில் 13,065 மாணவ மாணவிகளும் படிக்கிறாங்க. அதனால தான் திராவிட மாடல் அரசு பக்தர்கள் போற்றும் அரசாக, அற்பர்கள் கதறக்கூடிய அரசாகவும் இன்றைக்கு இருக்கு. மக்களை பண்படுத்தத்தான் ஆன்மீகத்தை பயன்படுத்தணுமே தவிர பாஜக மாதிரி மக்களை பிளவுபடுத்த பயன்படுத்தக்கூடாது. நம்ம நாட்டை பாஜக 100 ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்து சென்றிருக்கிறது. இந்தியாவை மீட்டு மீண்டும் வளர்ச்சி பாதையில் நடைபெற வைக்க பல்வேறு வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கோம். திமுகவோட பல வாக்குறுதிகள் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையிலும் எதிரொலிச்சிருக்கு. சிலவற்றை மட்டும் தலைப்பு செய்தியா நான் சொல்றேன். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதும் நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டிற்குள் நிரப்பப்படும். சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சாலும் இந்திய மக்கள் கிட்ட பாஜக அரசு அதிக விலைக்கு வித்து லாபம் பார்த்த பெட்ரோல், டீசல், கேஸ் விலை குறைக்கப்படும். சிறுபான்மையின மக்களுக்கான எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும். தொழிலாளர் விரோத சட்டங்களும் ஜிஎஸ்டி சட்டமும் சீர்திருத்தம் செய்யப்படும். விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளையும் வங்கிகளையும் வாங்கியிருக்கக்கூடிய கடனும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும். தேசிய நெடுஞ்சாலைகளில் மக்களை சுரண்டுகிற சுங்கசாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். வங்கிகள் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி அபராதம் விதிக்கக்கூடிய முறை நீக்கப்படும். மதுரை திருப்பதி ரயில் மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மதுரை போடி ரயில லோயர் கேம்ப் வரை நீட்டிக்க ஆவணம் செய்யப்படும். மதுரை விமான நிலையம் உலகத்தரத்துக்கு உயர்த்தப்படும். மதுரையில் ஒன்றிய அரசோட தொழில் நிறுவனங்கள் அமைக்கப்படும். காரைக்குடி முதல் நத்தம் வர சிங்கம்புணரி கொட்டாம்பட்டி வழியாக 4 வழிச்சாலை அமைக்கப்படும். இப்படி வாக்குறுதியில கொடுக்கிறோம்னா திமுக என்றாலே சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். இப்படி நம்ம ஆட்சிக்கு வரும்போது செய்ய இருக்கிறத பத்தி பேசினா பிரதமர் மோடி என்ன பேசுறாரு? மத உணர்வுகளை தூண்டி இந்த நாட்டு மக்களை பிளவுபடுத்த முடியுமா? வாக்கு அரசியல் பண்ண முடியுமா? மூழ்கிட்டு இருக்கக்கூடிய பாஜகவையும் தன்னுடைய இமேஜையும் கரை சேர்க்க முடியுமான்னு திசை திருப்பும் அரசியல் பேசுறாரு. மக்கள் ஆதரவோட நாடு முழுக்க பேசப்படுகிற நம்முடைய திராவிட மாடல் அரசு குஜராத் மாடல்னு போட்டோஷாப் மூலமா போலியா கட்டமைச்சு அந்த மாடலை உடைச்சி நொறுக்கிடுச்சே என்ற அந்த வன்மத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் பொய் பிரச்சாரம் செய்யறதில்லை, வட மாநிலங்களையும் தமிழ்நாட்டை பற்றி பொய்யான தகவல்களை ஆதாயம் பரப்பி ஆதாயம் தேட முயற்சிக்கிறார் பிரதமர். இன்னொன்று சொல்லுகிறார், கொடுத்த வாக்குறுதிகள்ல 99 விழுக்காட்டை நிறைவேற்றிட்டேன்னு சொல்ற பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து கருப்பு பணத்தை மீட்டுட்டாரா?
எல்லா இந்தியர்களுடைய வணிக கணக்கிலையும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன்னு சொன்னாரே, போட்டுட்டாரா? ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை, 10 ஆண்டுகள் 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துட்டாரா? உழவர்களுடைய வருமானத்தை 2 மடங்கு ஆக்கிட்டாரா? விலைவாசியை குறைச்சிட்டாரா? இந்திய நதிகளை இணைச்சிட்டாரா? எல்லோருக்கும் வீடு கொடுத்துட்டாரா? குழாய் மூலம் எரிவாயு இணைப்பு கிடைச்சிடுச்சா? பெண்களுக்கான நடமாட வங்கின்னு சொன்னார, அதை எங்கேயாவது நடமாடி பார்த்தீங்களா? பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு செயல்படுத்திட்டாரா? வடகிழக்கு மாநிலங்களோட வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் தரப்படும் சொன்னார, மணிப்பூருக்கு நேர்ந்தது என்ன? அரசியல் தலையீடு இல்லாம புலனாய்வு அமைப்புகளை செயல்படணும்னு சொல்லிட்டு இடி, ஐடி, சிபிஐ எல்லாம் இன்னைக்கு பாஜகவினுடைய துணை அமைப்புகளாக மாத்திட்டாரு. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு வந்தா வணக்கம், எனக்கு இட்லியும் பொங்கலும் பிடிக்கும், தமிழ் பிடிக்கும், திருக்குறள் பிடிக்கும், ஓட்டு போடுங்க கேட்கிற பிரதமர். நாம கேட்கிறோம், தமிழ் பிடிக்குன்னு சொல்லிட்டு தமிழ் வளர்ச்சிக்கு 74 கோடி ரூபாய் தான், ஆனால் சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு 1488 கோடி ரூபாய் ஏன் என்று கேட்கிறோம். தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, தமிழகம்னு தான் சொல்லணும்னு ஆளுநரை வச்சு சொல்ல வச்சு ஏக்கத்தனம் பண்ணீங்களே, அதை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு இன்றைக்கு நாங்கள் அதை பற்றி தான் கேட்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழின் சிறப்புகளை சொன்ன கால்டுவெல்லையும் ஜியு போப்பையும் ஆளுநர் இழிவுபடுத்தினார, அதுக்காவது கண்டிச்சிங்களா? கேட்கிறோம், சொல்லுங்க. திருவள்ளுவருக்கு ஏன் காவி சாயம் பூசுறீங்கன்னு கேட்கிறோம். இப்படி அத்தனை தமிழ் வேலைகளையும் செஞ்சுட்டு தயவு செஞ்சு வாயால வடையை மட்டும் சுடாதீங்கன்னு தான் அப்படின்னு கேட்கிறோம். இப்படி தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்துக்கும் விரோதமாக இருக்கிற பாஜகவுக்கு பாதம் தாங்கியா இருந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட அத்தனை துரோகங்களுக்கு துணையா இருந்தவர் பழனிசாமி. அவர் இப்போ என்ன பிளான்ல இருக்காரு? வாக்குகளை பிரிச்சு பாஜகவுக்கு உதவணும்னு பி டீமா வந்திருக்கிறார் பழனிசாமி. கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டோம்னு கபட நாடகம் நடத்துறாரு. எங்கேயாவது பாஜகவையோ மோடியையோ விமர்சிச்சு ஒரு வார்த்தை மறந்து எங்கேயாவது பேசுறாரா? மண்புழுவா ஊர்ந்து பச்சோந்தியா மாறி பாஜகவுக்கு பார்ட்னரா இருந்த பழனிசாமியால தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச நன்மை என்னன்னு ஏதாவது இருக்கா? துரோகத்துக்கு உருவம் இருந்தா அது பழனிசாமி தான்.
உலகத்துக்கு காட்டினதை விட வேற என்ன செஞ்சிருக்கிறார்? தன்னை சுத்தி இருந்த அத்தனை பேருடைய முதுகலையும் குத்தினவர் தான் முதுகெலும்பு இல்லாத பழனிசாமி. பதவி வாங்க காரணமாக இருந்த அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோருக்கு துரோகம் செஞ்சார். பதவியை தொடர துணையா இருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கும் துரோகம் செஞ்சார். இப்படி குழப்பங்கள் நிறைந்த துரோக கதை தான் பழனிசாமியோட கதை. இப்ப பிரிஞ்சு போனவங்க பாஜகவோட நேரடி கூட்டணியாகவும் பழனிசாமி கள்ள கூட்டணியாகவும் இருக்காங்க. இப்போ இதுல யாருக்கு யார் நண்பன், யாருக்கு யார் எதிரி, யாருக்கு யார் துரோகி? இதுக்கு பதில் என்ன தெரியுமா? இவங்க ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும், ஏன் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே எதிரி மட்டுமல்ல, விரோதமான கூட்டணி. பாஜகவுக்கு அளிக்கிற வாக்கு தமிழ்நாட்டு எதிரிகளுக்கு அளிக்கிற வாக்கு, அதிமுகவுக்கு அளிக்கிற வாக்கு தமிழ்நாட்டு துரோகிகளுக்கு அளிக்கிற வாக்கு. எனவே தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, தமிழ்நாட்டை பாழ்படுத்தி அதிமுக ஆகிய தமிழர் விரோதிகளை ஒரு சேர வீழ்த்துங்க. அதுக்கு மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலும், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு கை சின்னத்திலையும் உங்க பொன்னான வாக்குகள் அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நீங்க அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும், தமிழ்நாட்டை காக்கட்டும், நம்முடைய எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40 நமதே, நாடும் நமதே. 40 நாடும் 40 நாடும் 40. நன்றி, வணக்கம்.
எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கேன், இந்த வாஷிங் மிஷினை ரெடி பண்ணி கொடுங்க, ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு.